ஹலோங்க, எதிர்நீச்சல் இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி ஒரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் கிளாஸ் எடுத்து அவங்களோட லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரேணுகாவும் வந்துட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்காகவும் தன்னோட விருப்பத்தை நிறைவேற்றிக்கிறதுக்காகவும் அவங்க வந்து பரதநாட்டியம் கிளாஸ் எல்லாத்துக்கும் எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததான் நம்ம நந்தினி காட்டுறாங்க. நந்தினி சூப்பராக கெத்தாக வந்து எக்ஸல்ல வந்துட்டு அஞ்சு ரூபா மசால் பொடின்னு சொல்லி எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணிட்டு வராங்க. அப்போ ஒரு மளிகை கடையில் வந்து வண்டியை நிறுத்துறாங்க. அங்கே வந்துட்டு டப்பா டப்பாவாக எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. அப்போ அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, ஏமா நான் தான் சொல்கிறேன், நீ கொஞ்சம் நிறையா தான் ஸ்டாக் கொண்டு வருவேன், டக்குன்னு தீந்துடுதுமா, நீ கொண்டு வந்து முடிக்கிறதுக்குள்ளே போயிடுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, அப்போ நாளையிலேருந்து எனக்கு கவுண்ட் கரெக்டாக கொடுங்க, இன்னும் நான் சேர்த்தி கொண்டு வரேன். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்குலாம் நான் ஸ்டாக் தரமாட்டேன். என்னோட கம்பெனி ஸ்பெஷாலிட்டியே வந்துட்டு அப்போதைக்கப்போ செய்யணும், சூப்பராக மனம் வரணும், அதுதான் எனக்கு வேணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் நான் ஆட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக அவங்களோட பிஸ்னஸ் அப்ரோச் பண்ணுறாங்க. அப்போ அந்த கடைக்காரரும் சரிம்மா நாளையிலேருந்து நான் கரெக்டாக எக்ஸ்ட்ராவாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நந்தினி சொல்கிறாங்க, சரி என்ன நான் கொண்டு வந்த பொருளெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க, மட்டன் மசாலா சுக்கு மசாலா அப்படின்னு சொல்லி எல்லாமே கொண்டு வந்திருக்கேன், எல்லாம் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கடைக்கு ஒருத்தர் வராங்க வாங்குறதுக்காக. ஏங்க அந்த அஞ்சு ரூபா மசால் பொடியை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்துட்டு நந்தினிக்கு அவ்வளோ சந்தோஷம், அப்பா நம்ம பொடியை தான் வாங்குறாங்க அப்படின்னு சந்தோஷமா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஏமா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கடைக்காரர் கேட்க, உங்க கடையிலேயே உருப்படியா இருக்கிறது அந்த ஒரு பொடி தான் நினைக்கிறேன், ரொம்ப சூப்பரா இருக்கு, எனக்கு ரெண்டு பேக்கெட்டா சேர்த்தி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நந்தினிக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிருது. ஏங்க நான் தான் அந்த பொடியோட ஓனர் அப்படிங்கிறாங்க. அப்படியாமா அப்படின்னு சொல்லி அவங்களும் ஷாக் ஆகுறாங்க. ஆமா ஏதாச்சும் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கா, நல்லா இருக்கா அப்படின்னா டிராபேக்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாமா, அவ்வளோ சூப்பரா இருக்கு, ரேட்டும் கூட ரொம்ப நல்லா இருக்கு, இந்த பொருளுக்கு தரமான ரேட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சரி நான் எவ்வளோ வேணும்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போடுங்க, நான் நாளைக்கு வந்து டெய்லி இந்த மாதிரி கொண்டு வந்துடுறேன், ஆனால் ஸ்டாக் மட்டும் வேணாம்னா நான் தானே கொண்டு வரேன், அப்போதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹாப்பியாக கிளம்புறாங்க. அடுத்த சீன்ல வீட்டில் விசாலாட்சியை படுக்க போட்டு சுத்தியும் சொந்தக்காரங்களும் பசங்களும் நின்றுட்டு இருக்காங்க. அப்ப கரிகரன் வந்து ஞானத்தை பார்த்து கேட்கறாரு, ஏமாமா உன் பொண்டாட்டிக்கு சொன்னியா இல்லையா அப்படின்னு கேட்கும் போது ஞானம் வந்து கோவமா ஃபோன் எடுத்துட்டு வெளியே போறாரு. ரேணுகாக்கோ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா ரேணுகா கிளாஸ்ல இருக்கனாட்டி சைலண்ட்ல போட்டிருக்காங்க. ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. அப்ப ஐஸ்வர்யாவும் போறாங்க. அப்பா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தும் போது நீ எதுவும் பேசாத, அமைதியாரு, உங்க அம்மாவுக்கு மட்டும் வக்காலத்து வாங்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு விடாம பண்ணிக்கிட்டே இருக்காரு. அங்க வந்துட்டு ரேணுகா கிளாஸ்ல வந்துட்டு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்தோட உரிமையாளரோட சொந்தக்கார பொண்ணு வந்துட்டு ஒரு சிப்ஸ் பாக்கெட்டை கையில எடுத்துட்டு வருது. மாமா எனக்கு கிளாஸ் ஏத்தி விடுங்க, நீங்க தானே இங்க இன்சார்ஜ் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. நான் சொல்றவா அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. இங்க பாருமா, இந்த பொண்ணு கிளாஸ்ல சேர்த்திக்கோ, சூப்பரா டான்ஸ் பழக்கணும், ரெண்டே நல்லா அரங்கேற்றம் இருக்கு, இந்த பொண்ணை பழக்கிற அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரேணுகா வந்துட்டு எப்படி இதெல்லாம் பழக்க முடியும், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்கும் போது எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுது. என்னென்ன டான்ஸ் எல்லாம் கத்துருக்க அப்படிங்கும் போது இதான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கிளாஸ்க்கு வரேன் அப்படிங்கிறாங்க. ரேணுகாவோ பேரு மூச்சு விடுறாங்க, போச்சுடா இதை எப்படிடா பழக்கிறது அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. அப்ப அந்த ஓனர் சொல்றாரு, இங்க பாரு கையில இருக்கிற சிப்ஸ் பாக்கெட் எல்லாம் விட்டுரு, ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து சிப்ஸ் எல்லாம் விட்டுட்டு நல்லா டான்ஸ் கத்துக்கோ, சீக்கிரம் உடம்ப குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுறாரு. இங்க வாமா அப்படின்னு சொல்லி ரேணுகாவும் அதெல்லாம் சேர்த்துக்கிறாங்க கிளாஸ்ல. நான் பேசிட்டு இருக்கும் போது ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு போனை போய் பாக்குறாங்க ரேணுகா. அப்ப நிறைய கால்ஸ் வருது ஞானத்துக்கிட்ட இருந்து. என்னாச்சு, எதுக்கு இந்த மனுஷன் இத்தனை தடவை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லி கால் பண்ணி பாக்குறாங்க.
அப்போ வந்துட்டு ஞானம் வந்து எடுத்தோடனே டென்ஷனாக பேசுறாரு. ஏய் உனக்கு என்ன அவ்வளோ இலக்காரமாடி, இவ்வளோ டைம் கூப்பிட்டா ஃபோன் எடுக்க முடியாதா அப்படின்னு திட்டுறாரு. இங்கே நான் கிளாஸ்ல இருந்துங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. நீ இப்பவே இங்கே வந்து ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ரேணுகா நந்தினிக்கு கால் பண்ணிடுறாங்க. நந்தினி கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. காலையில தானே நல்லா இருந்துச்சு, நான் கூட கஞ்சி வச்சு கொடுத்துறேன், அப்போ நல்லா தான் இருந்துச்சு, இப்போ என்ன ஆயிடுச்சு அதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் புலம்புறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும் போதே கதிர் வந்து நந்தினிக்கு கூப்பிடுறாங்க. இருக்கா அந்த மனுஷன் தான் கூப்பிடுறான், நான் பேசிட்டு கூப்பிடுறேன் அப்படின்னு ரேணுகாவோட காலை கட் பண்ணிட்டு கதிரோட காலை அட்டன் பண்ணி பேசுறாங்க. என்னங்க அப்படின்னு கேட்கும் போது, ஏய் எங்க இருக்க, சீக்கிரம் வீட்டுக்கு வா, அம்மா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சாந்தமாக தான் பேசுறாரு. என்னாச்சு காலையில் நல்லா தானே இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ வீட்டுக்கு வா, எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் வரும்போது ரேணுகாவை கூட்டிகிட்டு தான் வர முடியும் அப்படிங்கிறாங்க. சரி கூட்டிட்டு வா, அப்படியே அந்த சக்தி ஜனனிக்கு சொல்லிடு அப்படிங்கிறாங்க. அவங்கெல்லாம் எதுக்குங்க இப்போ அப்படின்னு நந்தினி கேட்க, நான் சொல்றதை சரி கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சக்தி ஜனனிக்கு சொல்லிட்டு ரேணுகாக்காவையும் கையோட கூட்டிட்டு தான் வருவேன், சும்மா நொய் நொயின்லாம் ஃபோன் பண்ணக்கூடாது வண்டியில வரும்போது அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. ஆ சரி சரி வா அப்படின்ட்டு வந்துட்டு கதிர் ஃபோனை வச்சுட்டு விசாலாட்சி கிட்ட போறாங்க. அப்ப கரிகாலன் வந்து கதிரை பார்த்து, மாமா என்ன மாமா முதல்ல பொண்டாட்டிகிட்ட பேசினா ரெண்டு ஊர் இருக்கிற ஆளுங்களுக்கே காது கேட்கும், இப்பெல்லாம் பக்கத்துல தான் நான் இருக்கேன், நீ என்ன பேசுறேனே கேட்க மாட்டேங்குதே, இவ்வளோ பம்பிட்டியா மாமா, இவ்வளோ அடங்கிட்டியா நீ அப்படின்னு கேட்டு கடுப்பேத்துறாரு. கதிர் வாய் உடைச்சிட வேண்டாம் அமைதியாரு அப்படின்லாம் சொல்லி பேசுறாரு. அப்போ வந்துட்டு க கரிகாலன் கதிர்கிட்ட, ஏமாமா போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில சேர்த்திடலாமா, எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி வாங்க, நிலைமை மோசமாயிருச்சு அப்படின்னா ரொம்ப காசு கே கட்ட ஆரம்பிச்சிடணும் ப்ரைவேட்ல, இப்பவே நம்ம சாக்குன்னு சொல்லி கவர்மெண்ட்ல சேர்த்து நல்லா கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு கதிர் டென்ஷன் ஆக, ஆமா மாமா, மா பெரிய மாமா இருக்கும்போது காசுக்கு பஞ்சம் இல்லை, இப்போ ஏது உங்ககிட்டலாம் காசு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் உங்களுக்குலாம் பெட்டர், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. கதிர் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அமைதியா இருடா வாயை பொளந்துருவேன் அப்படின்லாம் திட்டிட்டு இருக்காரு. கதிர் போய் விசாலாச்சுக்கிட்ட, ஆமா வாமா டாக்டர் வர மாதிரி தெரியல, நம்மளே ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இல்லப்பா அப்படின்னு சொல்லி முடியாம உட்காந்துருக்காங்க. அப்ப வந்துட்டு கதிர் சொல்றாரு, அம்மா என் தலையை அடமான வச்சாவது நான் அண்ணனை வெளியே கொண்டாந்துருவேம்மா, நீ கவலைப்படாம இருமா அப்படின்னு பேசும்போது கரிகாலன், ஏமாமா முதல்ல கூட உன்னோட தலைக்கு மவுஸ் இருந்துச்சு என்னமோ, இப்ப என்ன மாமா மவுஸ் இருக்கு, இதை வேற அடமானத்துல வைக்கிறேன்னு வேற சொல்றியே. அது கேட்ட உடனே கதிருக்கு கோவம் வந்துருது. ஓங்கி பலார்னு அரையறாரு. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடா, எங்க அண்ணா சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் உன்னை வீட்டுல வச்சிருக்கேன், முதல்ல நீ வெளியே போ, வா, இன்னும் உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிடுச்சா அப்படின்னா கதிரு கரிகாலனை அடிச்சுக்கிறாங்க. அப்ப சொந்தக்கார அம்மா, அதெல்லாம் விடுங்கப்பா, அந்த சக்தி ஜனனி எங்க போனாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கரிகாலன் சொல்றாரு, ஆஹ் அந்த புள்ள இந்த வீட்டு பொம்பளைங்கெல்லாம் வெளியே போய் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி வீட்டுல இருக்கிறவங்களாம் துரத்திட்டு இப்ப நாட்டுல இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் திருத்த போயிருச்சு. ஆண் மகன்களை அடக்கி ஆள்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை போட்டு சுத்திக்கிட்டு இருக்குது, அதை எங்க சுத்திட்டு இருக்கோ யாருக்கு தெரியும் அப்படின்னு கரிகாலன் சொல்றாரு. அதே நேரத்துல ஜனனி வந்துட்டு ஒரு முத்தம்மாள் அப்படிங்கிற ஒரு லேடியை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காட்டுல ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்க சக்தி இருக்காங்க, நிறைய லேடிஸ் எல்லாம் இருக்காங்க. எல்லாரும் சக்தி கிட்ட ப்ரெஷர் பண்றாங்க, முத்தம்மாளும் ஜனனியும் வந்துருவாங்களா அப்படின்னு கேட்டுட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க வந்துருவாங்க அப்படின்னு சக்தியும் சொல்லி பொறுமையா சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அப்பத்தா வந்து சக்திக்கு கூப்பிடுறாங்க, என்னப்பா ஆச்சு, எல்லா ப்ராசஸும் ஓகேவா அப்படின்னு கேட்கும் போது, இல்ல பாட்டி அந்த முத்தம்மாள் காணோம், ஜனனி தான் தேடி போயிருக்கா, கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவான்னு நினைக்கிறேன், ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்போ வந்துட்டு முத்தம்மாளை தேடி ஜனனியும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் கண்டுபிடிச்சிடுறாங்க, துரத்திட்டு போய் முத்தம்மாளை பிடிக்கிறாங்க.
இங்கே வந்துட்டு லேடிஸ் எல்லாம் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு சக்தி கிட்ட என்னங்க வருவாங்களா மாட்டாங்களா, முத்தம்மாள் போயிட்டா அப்படின்னு சொல்லி ஜனனியும் பேக் அடிச்சிட போறாங்க. நாங்கள் எல்லாத்தையும் எதிர்த்துட்டு இங்கே வந்திருக்கோம், எங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துட போதும், அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையே ஆயிர போகுது அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் ஆகாது, கண்டிப்பா ஜனனி முத்தம்மாளை கூட்டிட்டு வந்துருவாங்க அப்படின்னு சக்தியும் அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே வந்துட்டு முத்தம்மாளை பிடிச்சோடனே இல்லைம்மா எனக்கு இது செட் ஆகாது, எனக்கு பயமா இருக்கு, என்னோட குடும்பத்தை பார்க்கணும், கண்டிப்பா இதுல இருந்து வந்துட்டு யாரும் என்னை நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க அப்படின்லாம் முத்தம்மாள் சொல்றாங்க. ஏன் நீங்க பயப்படுறீங்க, இது எனக்காக கிடையாது, உங்களுக்காக தான் நான் இவ்வளோ போராடிட்டு இருக்கேன், ஏன் இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஜனனி சொல்ல, பொட்டு வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மாவும் பையிலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லி நெத்தியில வச்சு விடுறாங்க. எவ்வளோ அழகா இருக்கு. இந்த சமுதாயம் உங்களுக்கு விருப்பமே இல்லாத ஒரு விஷயத்துல உங்களை தள்ள பாக்குது. இப்போ பொட்டு வச்சா நீங்க எவ்வளோ அழகா இருக்கீங்க, உங்க குழந்தைங்களுக்காகவும் உங்களுக்காகவும் வாழுங்க, மற்றவங்களுக்காக வாழாதீங்க, அதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன் அப்படின்னா நிறைய தத்துவமா பேசுறாங்க. அந்த அம்மாவும் சரிம்மா வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் ஆட்டோல கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இங்க இருக்க லேடிஸ் எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டு இது வேலைக்காக நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சக்தி கிட்ட சொல்ல போறாங்க. ஏப்பா இன்னைக்கு வேலைக்கு போயிருந்தானாச்சும் வந்து இந்நேரம் அரைக்குறை கிடச்சிருக்கும், அங்கேயும் போகாம இங்கேயும் வந்து ஒரு விஷயம் நடக்காம அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா ஆயிடுச்சுப்பா, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சக்தி வந்துட்டு சொல்றாரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு ஆட்டோ வருது. ரெண்டு பேரும் வந்து இறங்குறாங்க. சக்தி அந்த முத்தமால பேசுறாங்க, ஏமா உன் ஒருத்தியால எத்தனை பேத்துக்கு பாதிப்புன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜனனி வந்துட்டு இதுக்கெல்லாம் நேரம் இல்ல, வா ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அங்க இருக்க லேடிஸ் எல்லாருமே வந்துட்டு எப்படிமா அதை நாங்க நம்புறது, எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லும் போது இங்க பாருங்க, இதுல எனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது, உங்களோட வாழ்க்கையில நல்லா இருக்கணும், நீங்க உங்களுக்காகவும் உங்க குழந்தைங்களுக்காக வாழணும், இந்த மாதிரி சொந்த இடத்தையெல்லாம் வந்துட்டு இந்த முதலாளிகளுக்கெல்லாம் விட்டுட்டு நீங்க குத்தகைக்கு இருக்கிறது நல்லாவா இருக்கு, உங்களுக்கு வேண்டிய பங்கை நீங்க தானே கேட்டு எல்லாத்தையும் பெறணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ போராடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. என் மேல நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீங்க உள்ள போங்க, இல்ல இதெல்லாம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெளியே போயிடலாம் தாராளமா அப்படின்னு ஜனனி சொல்லும் போது எல்லாருமே நம்பிக்கை உள்ள போயிடுறாங்க. அப்போ ஜனனிக்கு அப்பதான் கால் பண்றாங்க, என்னாச்சு ஜனனி, எல்லாம் சால்வ்டா, ஏதோ பிரச்சனைன்னு சக்தி சொன்னா அப்படிங்கிறாங்க. அது எல்லாமே சால்வ்டு பாட்டி, நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்துட்டோம், சீக்கிரமா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, வந்துட்டு எல்லாமே உன்னால மட்டும்தான் சாத்தியம், நான் என்னோட ஆசையெல்லாம் உன் மேல திணிச்சிட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு கஷ்டமா இருக்கு அப்படின்னு அப்பதான் சொல்லலாம். இல்லை அப்பதான் அப்படிலாம் கிடையாது, நீங்க சொன்னீங்க, எனக்கு இது ரொம்ப செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கு, எனக்கு திருப்தியா இருக்கு, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு, அதனால தான் நானும் இதை வந்து ஆழமாக வந்து உள்ளே போய் அதை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அப்பத்தாவும் எனக்கு இதை கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ ஆசைப்பட்டது எல்லாமே கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பிளஸ் பண்ணிட்டு அப்பத்தாவும் ஃபோனை வைக்கிறாங்க. அதோடு இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க.